வாழ்க்கையிலே நல்ல செயல்கள் அது எல்லோரிடத்திலும் அங்கீகாரமானது ஆனால் சொற்கள் வார்த்தைகள் என்பதற்கிறதே அது சாதாரணமானது அதை பற்றி அல்லாஹுத்தானா புரான் சிலைகளை நூற்றுக்கணக்கான இடங்களில் சொல்லி காண்பிக்கிறான் சொற்களை பயன்படுத்துவது வார்த்தைகளை பயன்படுத்துவதிலே அதனுடைய ஒழுக்கங்கள் அதனுடைய ஒழுக்கங்கள் அல்லா சொல்வான் கூடுல் இன்னா அழகான வார்த்தைகளை சொல்லுங்கள் அழகான வார்த்தைகளை சொல்லுங்க வ கூலு கவுலன் சதீதா அது மாதிரி தெளிவான வார்த்தைகளை சொல்லுங்க அது மாதிரி ஒரு கவுலல் லய்யினா மிருதுவான நரீனமான வார்த்தைகளை பேசுங்க அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான் உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மகத்தான் வ ஹுலு சௌதி உடைய பணிவாக ஆக்கி கொள்ளுங்க அல்லாஹ் ஹுத்தாலா சொல்றான் அதனால் குரானிலே பேச்சு எழுத்து சொற்கள் வார்த்தைகள் சம்பந்தப்பட்ட முறையிலே மிக பல இடங்களில் நல்லாகத்தால் அதனுடைய ஒழுக்கங்களை சொல்லித்தான் ஏனென்றால் நம்முடைய பழக்கத்திலே கூட சொல்வோம் ஒரு சொல் வெல்லும் இன்னொரு சொல் கொல்லும் இல்லையா அது மாதிரி ஒரு மனிதனுடைய தீய கெட்ட செயல்கள் கூட நமக்கு மறந்து விடலாம் ஆனால் அவன் சொன்ன சொல் இருக்கிறதே தீயினால் சுட்டவும் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடும்ங்கிறாங்க இல்லையா அது உண்டாக்கி தரக்கூடிய அந்த பாதிப்புகள் அதனுடைய விளைவுகள் மனதினுடைய தாக்கங்கள் என்பது காலங்களையும் கடந்து நிற்க என்று பார்க்க அறிவுலக மேதை ஹதரத் இமாம் ரஹத்து சொல்வார்கள் சொற்களை வார்த்தைகளை பயன்படுத்தும் நாவ இருக்கிறது அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்வார் ஜிர்முழு அவிமுழு அதனுடைய கணம் தான் அளவுதான் சரியுது ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகளும் பெரியது அது உண்டாக்கி தரக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் பெரியது என்று சொல்லி காட்டுவார் அதனாலே அது விஷயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தலையிலே அமைந்திருக்கக்கூடிய பிரதானமான ஐந்து உறுப்புகளிலே ஐந்து ஐந்து உறுப்புகளிலே நாள் என்பதுதான் எலும்பில்லாதது ஆனால் அது உண்டாக்கி தரக்கூடிய விளைவுகள் மிக கடினமையானது என்று சொல்லி காட்டுவார் சொல் மனிதனை அடையாளம் காட்டும் ஒரு சொல் அது மனிதனை அடையாளம் காட்டக்கூடியதாக இருக்கிறது நல்ல சொற்கள் மார்க்கத்தில் இந்த அளவிற்கு சொல்லி சொற்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது சொர்க்கத்தையும் நமக்கு பரிசாக தருன்னா இன்னல் அவதலையத்த கல் மின் களிமத்திமின்றிவான் இல்லா ஒரு அடியான் அல்லாவுக்கு பொருத்தமான ஒரு வார்த்தைகளை பேசுகிறான் அந்த ஒரு வார்த்தையினாலே அல்லாஹு அவனை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறான் அப்படியானால் அந்த வார்த்தை எவ்வளவு உன்னதமான எவ்வளவு தெளிவான எவ்வளவு பிரியமான நன்மைகளை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள் என்பதை பார்க்கிறோம் அது மாதிரி நல்ல சொற்கள் எதிர்களையும் நண்பராக ஆக்கிவிடும் இன்னும் சொல்ல போனால் வார்த்தை தான் வாழ்க்கை ஒரு பெரிய அரசர் இருந்தாராம் தன்னுடைய பிள்ளைக்கு வந்து நல்ல அவருக்கு பாடங்கள் எல்லா அறிவும் கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு குருட்ட கொண்டு போய் விட்டார் ஒரு ஆசிரியத்தை கொண்டு விட்டார் அவர் சொன்னாரா ஒரு நாளைக்கு ஒரு பாடம் தான் அவனுக்கு சொல்லி தருவேன் கவனமா கேட்டுக்காரணும் நான் சரியில் போய் உட்கார்ந்த ஒண்ணு சொன்னாராம் முதல் நாள் பாடம் என்னன்னு சொன்னா வார்த்தை தான் வாழ்க்கை போயிட்டு வானா ஒரு மன்னருடைய பையன் எவ்வளவு உங்களுக்கு செலவழிச்சு இதுக்கான பிரத்யேகமா எடுத்து இது பண்ணி விட்டுருக்கல நீங்க ஒரு வார்த்தை தான் வாழ்க்கைன்னு சொல்லி விடுறீங்களே இதை நான் ஏத்துக்கிற முடியாது அதனால நீங்க உங்க கடமை ஒழுங்கா செய்யல நீங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே இவர் நேரம் பேரு மரியாதையை போயிருந்தி சத்தம் முற ஆரம்பிச்ச உடனே அதுக்கு அவன் கோவம் வந்துருச்சு மன்னருடைய பையன் இல்லையா அதனால அந்த கோபப்பட்டு அந்த கடுமையான வார்த்தைகளை அவன் வைப்பதற்கு கடுமையான ஆபத்தான செயல்களை செய்வதற்கு உட்பட்டான் கண்ணியமான ஒரு ஆருடைய பையன் உன்னுடைய இருந்து இப்படி எல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப பக்குவமான முறையில சேர்ந்து அவன் செய்து அதுக்கு பிறகு இவர் சொன்ன உடனே அவன் சாந்தமாயிட்டான் சொன்ன வார்த்தை தான் வாழ்க்கை வார்த்தை தான் வாழ்க்கை முதல்ல வந்து நீ கடுமையான சொன்ன அந்த வார்த்தையை நான் ரெண்டாவது மாறிடுச்சா தான் வாழ்க்கையே கபில் தூங்குறான் முடிஞ்சது கபில் தூண்னா அவ்வளவுதான் அதோட வாழ்க்கை ஆரம்பிச்சு ஆயிடுதா இல்லையா அதனால வார்த்தை என்பது வாழ்க்கை என்று பெருமக்கள் சொல்வார் குலான் ஷரீப் அல்லாஹு தாலா நாட்டு மன்னர் இளவரசி சபாநாட்டினுடைய இளவரசி சம்பந்தமான ஒரு சொல் அந்த சொல் தான் அந்த இளவரசியையும் கூட்டத்தையும் இஸ்லாமாக்கிய அவருடைய மொத்த கூட்டத்தை இஸ்லாமாக்கியதற்கான காரணம் என்னன்னு சொன்னா அதற்கடுத்து சுலைமான் அலி இஸ்லாம் நீண்ட வரலாறு ஒரு கடிதம் எழுதியிருந்தார் அந்த கடிதத்தை தன்னுடைய மந்திரி பிரதானிகளை எல்லாம் கூப்பிட்டு அந்த அம்மா சொன்னாங்க சுலைமான் இது அல்லாஹுடைய திருநாமத்தை கொண்டு கருணையாளனான் அல்லாஹனுடைய திருநாமத்தை கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது சுலைமான் நபியினுடைய சமூகத்திலிருந்து வந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு இந்த விஷயத்துல நான் எப்படி நடக்கணும்னு சொல்லி நீங்க ஆலோசனை சொல்லுங்க என்ற அந்த அம்மா கேட்ட அந்த ஒரு வார்த்தை இருக்கிறது அந்த ஒரு வார்த்தை தான் அந்த இளவரசியையும் மொத்த கூட்டத்தையும் ஈமான் கொள்வதற்கும் இஸ்லாம் கொள்வதற்கு இஸ்லாம் ஆகுவதற்கு உண்டான காரணமாக அமைந்தது என்று பெருமக்கள் சொல்வார் அது மாதிரி பாரசீக மன்னன் பரவேஸ் அதற்கு செய்த அப்துல்லா அவர்கள் அவர்கள் வழியாக செல்லா செல்லம் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தான் செல்லா செல்லம் பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார்களே பாரசீக மன்னனுக்கும் கடிதம் கொடுத்து அனுப்பியிருந்தார் போன உடனே அந்த கடிதத்தை அவருடைய கோலத்தையும் தோற்றத்தையும் பார்த்துட்டு யாராவது வாங்கிட்டாங்க அவரை போச்சிருக்குன்னு சொன்னார் அவர் சொன்னார் எங்களுடைய கண்மணி நசூரும்பாய் செல்லா செல்லம் மன்னனிடத்தில் கொடுக்க சொல்லி இருக்கிறார்கள் கொடுக்க முடிஞ்ச அவற்ற கொடுப்பேன் மத்திய ஆட்டி நான் கொடுக்க மாட்டேன்ட்டான் சரி சரி சொல்லி வந்து வந்து அந்த ஒண்ணு அந்த கடிதத்தை முதல்ல எடுத்து வந்து படிக்க ஆரம்பிச்சா மின் முகம்மது ரசூல் இல்லான்னு ஆரம்பிக்கும் மின் முகம்மது என்ற சூல் இல்லான்னு ஆரம்பிக்கும் தன்னுடைய பெயரை மகத்துவத்தை அதையெல்லாம் முற்படுத்தாமல் முஹம்மஸ் செல்லா செல்லம் என்று அவருடைய பெயர் அந்த முகம்மது யார் அந்த முகம்மது யார் அந்த முகம்மது என்று கோபப்பட்டு கடுமையான முறையில் அவன் அந்த வார்த்தைகளை உச்சரித்து கடைசியா கடிதத்தை கிழித்து போட்டான் வரலாறு பார்க்கணும் செல்லுந்தாலை செல்லும் தப்துல்லா இவர் முதாஃபா இருந்த வந்த உடனே அவன் என்ன சொன்னான் தான் முதல்ல கேட்டான் அவன் என்ன சொன்னான் யார் அந்த மகம்பதுன்னு கேட்டான் யார் அந்த மகம்பது என்று கேட்டுவிட்டு கோபத்தில் கடிதத்தை கிடித்தான் செல்லா செல்ல மஸ்தல்லா முழுக்கா அவனுடைய ஆட்சியை அவன் கிழிப்பான் அருமையானவர்களே அதனாலே ஒரு வார்த்தை தான் வெல்லும் கொல்லும் என்பதை போல அந்த வார்த்தையினுடைய விளைவுகள் மகத்துவமான யாரையாவது பத்தி தேவையில்லாம பேசுறது குறைகள் பேசுறது மற்றவர்களுடைய அப்படிப்பட்ட ஒரு நிலைகள்ல இருந்து நம்மளை மனிதர்கள்னு சொன்னா சின்ன சின்ன குறைகள் இருக்கத்தான் செய்யும் அப்படியே எல்லாத்தையும் போறதவா நிறைவா காமிலா அக்குமலா அல்லா யாரையும் அப்படி படைச்சிடல ஒரு கடலை பார்த்தானா கடல் பிரம்மாண்டமான கடலை பார்த்து சொன்னானா நீ மட்டும் நல்ல தனியா இருந்திருந்தா நீ எங்கேயோ ஒயிருப்பேன்னு நீ மட்டும் நல்ல தனியா இருந்திருந்தா எங்கேயோ அதுக்கு அடுத்து கொஞ்சம் கழிச்சு வந்தா குயில் அழகா கோவிக்கிட்டு இருந்துச்சு என்ன அழகான இனிமையான குரல் என்ன அழகையா அழகான கூவுதல் ஆனா அவன் கோலம் மோசமா இருக்குது அவனு பாக்குறதுக்கு அசிங்கமா இருக்குது நீ மாத்திர அழகான கோலத்தோடு இருந்திருந்தா நீ எங்கேயோ ஒயிருப்பேன் அதுக்கு அதுக்கடுத்து வந்தா ஒரு அழகான ரோஜா அன்பிற்கும் பிரியத்தையும் வெளிப்படுத்துவதிலே உலகத்தின் அடையாளமாக திகழும் ரோஜா அந்த ரோஜாவை பார்த்தா அளவு முள் செடியில மலர்ந்துருந்துச்சான் நீ மாத்திரம் அந்த முள் இல்லாத ஒரு செடியில வளர்ந்துருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன்னு சொன்னா அந்த மூணு சொல்லிச்சான் எல்லாத்திலேயே குறையில குறைகளை பார்க்காம இருந்திருந்தா நீ எங்கேயோ போயிருப்பேன் எல்லாத்திலிருந்த குறைகளையாவது பார்த்துக்கிட்டு இருந்தா அதனால மனிதர்கள் என்றால் சின்ன சின்ன குறைகள் ஏதாவது செய்யும் அதனுடைய நிறைகளை பார்த்து நாம் ஏடைய வேண்டுமே அல்லாது எல்லாத்திலும் உள்ள குறைகளை சில பேர் அவ்வளவு குறைகளை நம்மள வச்சுட்டு நம்ம எல்லாருடைய பேசக்கூடியவர்களாக நாம் எவ்வளவு பேர் இருக்கோம் அல்லா குரானிலே சொல்கிறான் உங்களையோ செய்யுங்கிறான் உங்களை யோசியுங்கள் என்று அல்லாஹுத்தாலா சுட்டி காட்டக்கூடிய அந்த விஷயம் கவனத்தில் உரியது அதற்கு யாக்கூப் அலி இஸ்லாமுடைய ஒரு வார்த்தை பெரிய கவலையாளராக அவரை ஆக்கிவிட்டது கண்பார் இலக்க செய்தது நாற்பது ஆண்டு காலம் அவர்களுக்கு பல்வேறு சோதனைகளை தந்தது ஒரு வார்த்தை தான் அதே நேரத்தில் இன்னொரு வார்த்தை மகத்தான் வெற்றியை தந்தது குரான் சொல்கிறது யாக்கூப் யாக்கு அலையுடைய மக்கள் யூசுப் அலி இஸ்லா எங்களோட அனுப்புங்கள் என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னால் எனக்கு கவலையா இருக்குது இவர் அனுப்பிட்டா கொஞ்சம் கவனம் இல்லாம இருக்கும் பொழுது ஓனாய் அடிச்சு அடிச்சு சாப்பிட்டுருமோன்னு பயமா இருக்கு அந்த ஒரு வார்த்தை தான் ஓனாயை பற்றி சிந்தனையே இல்லாமல் இருந்த அவர்களுக்கு ஓஹோ இப்படின்னு சொல்லிடலாமோ இப்படி சொல்லிடலாமே காட்டு கூட்டு போன ஓனாய் அடிச்சது நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க அப்படின்னு அதையே நம்ம திருப்பிடலாமேன்னு அந்த சிந்தனையே இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஓனாயை காரணம் காட்டி அவர்களை வீழ்த்துவதற்கு அவர்களை அடிப்பதற்குண்டான ஒரு திட்டம் மனதில் தோன்றியது அதனால் ஈஸ்வலிசலாம் நீண்ட நடிக காலம் பிரிந்தார்கள் அலிசலாம் வருத்தப்பட்டார்கள் பார்வை இழந்தார்கள் பல்வேறு கவலைகளுக்குள்ளானார்கள் அந்த வார்த்தை தான் என்று பெருமக்கள் சொல்வார் பின்னால் அவருடைய இன்னொரு மகனார் புன்யாங்கினை அனுப்பி வைக்கும் பொழுது அவர்கள் கேட்ட நேரத்தில் அவர்கள் சொன்னார்கள் பாதுகாப்பவர்களில் அல்லாஹ் அவன் சிறந்தவன் அவன் கருணையாளர்களுக்கெல்லாம் என்ற அந்த வார்த்தையை சொல்லி அனுப்பினார்கள் போன குஞ்சாமியின் பத்திரமா திரும்பி வந்தார்கள் என்பது மாத்திரமல்ல காணாமல் போன யூசு அலி இஸ்லாமையும் அதை பல்வேறு செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு உறவுகளை எல்லாம் எல்லோரையும் இணைப்பதற்கு அந்த வார்த்தை காரணமாக இருந்தது என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே வார்த்தைகள் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் என்று பெருமக்கள் நமக்கு கொண்டு குரான் ஷரீஃப் நூற்று கணக்கான இடங்களிலே வார்த்தைகளுடைய பயன்பாட்டை குறித்து மிக விரிவாக சொல்லி காண்பிக்கிறது அல்லா நமக்கு விளங்கும் நசைவை தந்துருள்வானா தேவையில்லாத வார்த்தைகளை விட்டும் அல்லா நம்மை பாதுகாத்தருள்வானா மனிதன் நரகத்திற்கு செல்வதற்குண்டான காரணங்களை விளக்கக்கூடிய குழான் இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறது ஒக்கும் நான் நாள் காயிலே தேவையில்லாம நாங்கள் பேசிக் கொண்டிருக்கோம் என்று சொல்வார்களோ அதனாலே நல்ல வார்த்தைகளை பேச நல்ல சிந்தனைகளை செய்ய நல்ல விஷயங்களை வெளிப்படுத்த அல்லா நமக்கு நெசைப்பை தருவானாக தீமையான சொற்கள் அதனால் வரக்கூடிய விளைவுகள் அனைத்திலிருந்தும் அல்லாஹுத்தால நம்மை பாதுகாத்தர விரிவானாக ஆமீன் ஆமீன் யாரம் பல்லானமே வாசுதாவானா அனில் அஹம்லில்லாஹிரம் பில்லானமே